Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் saraswathi poojai video தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேற்றே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்ததுனால இன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு தடவை வீடு மாப்பிங் போட்டு முடிச்சுட்டு காலைல டிஃபனும் சமைச்சிட்டு சேர்ந்து அப்படி நான் லஞ்சுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாம்பார் வச்சு பீட்ரூட் பொரியல் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து இன்றைக்கி லீவ் இல்லை, எப்படியும் ஹாஸ்பிட்டல்லையும் பூஜை இருக்கும் அப்படிங்கிறதுனால லீவ் இல்லை, அவருக்கு டியூட்டிக்கு போயிட்டார். லஞ்சுக்கு வர்ற கேப்பில் நம்ம சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 1 o'clock போல் தான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணினேன். வாசலில் கோலமும் போட்டுட்டு சுண்டல் வந்து நைட்டே ஊற வச்சுருந்ததுனால நல்லாவே ஊறி இருந்துச்சு. அதை வந்து குக்கரில் சேர்த்து உப்பு சேர்த்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போதுமே சுண்டல் வேக வைக்கிறப்ப பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குவேன், கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால குக்கரில் சேர்த்து அதை ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவல் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எப்படியும் அதில் வந்து கல் ஒரு சில நெல் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாமே நல்லா சுத்தமாக நீக்கிட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா 2-3 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். அதிலே பார்த்து அவல் வந்து நல்லா ஊறின மாதிரி ஆயிடுச்சு. தண்ணிலாம் நல்லா புழிஞ்சு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இனிப்பு வந்து எப்போதுமே வெல்லம் தான் சேர்த்துப்பேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் வெல்லம் டேஸ்ட்லாம் பிடிக்காம இருக்கிறனால நாட்டு சக்கரை தான் கொஞ்சம் கொடுத்து பழக்கிட்டு இருக்கோம். அதனால் நாட்டு சக்கரையே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சேர்த்துட்டேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கல. தேங்காய் போட்டால் பாப்பாவுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் அவங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதனால் தேங்காய் சேர்த்துக்கல. பார்த்திங்கன்னா நெய் சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திராட்சை மட்டும் இருந்துச்சு. வீட்டில் வந்து முந்திரி தீந்து போயிருந்துச்சு. நானும் வாங்க சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ வந்து இருக்கிறத வச்சு சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திராட்சை மட்டும் சேர்த்து நல்லா வறுத்து அதில் சேர்த்துட்டேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த முந்திரி தேங்காய் வந்து நல்லா வந்து பல்லு மாதிரி கட் பண்ணி நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி போட்டோம்னா அதுவும் கூட அவலில் சூப்பராக இருக்கும். இனிப்பு அவலில் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சுண்டலுமே நல்லா விசில் வந்து நல்லா அடங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா வடித்து எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டேன். லைட்டாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், பாப்பாவும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்குமே நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கல. பாப்பா வந்து தேங்காய் கொஞ்சம் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தாளிப்பு மட்டுமே கொடுத்து சுண்டலும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சந்தனம், திருநீர், குங்குமம் இதெல்லாம் வந்துமே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பிளேட்டில் மூணுமே மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து ஒரே ஆளாக தான் வைக்க போகிறோம். பாப்பா வந்து கொஞ்சம் அவங்கள வந்து அங்கே டிவி பார்க்க வச்சுட்டு வந்து நம்ம மட்டும்தான் செய்கிறோங்கிறதுனால எல்லாமே சேர்ந்து அப்படி எடுத்து வச்சுக்கிட்டேன். பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே கழுவி வச்சுட்டேன். அதனால் எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு.
பூஜை பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கதவு நிலக்கால் எல்லாத்துக்குமே வந்து திருநீர் சந்தனம் குங்குமம் வச்சாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே நேரமாக எழுந்திரிச்சு தான் ஒரு டைம் நான் வந்து தொடச்சேன். ஆல்ரெடி சுத்தமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால எல்லாமே ஒரு வெட் கிளாத் வச்சு நிலக்கால் கதவு எல்லாமே க்ளீனாக தொடச்சிட்டேன். எல்லாத்துக்குமே சந்தனமும் வச்சாச்சு. வாழை மரம் தோரணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எதுவும் நம்ம பண்ணிக்கல, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால அதெல்லாம் எதுவும் வைக்க முடியாது. ஏன்னா குட்டி பசங்களாம் நிறைய இருக்காங்க. அதனால் வந்து அது கரெக்டாக சூட்டபுளாக இருக்காது அப்படிங்கிறதுனால அது எதுவும் வைக்கலை. சும்மா நார்மலாகவே பூ மட்டும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. மா இலை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து கோர்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா டைம் இல்லாததுனால அது வந்து என்னால் கோர்க்க முடியலை. சும்மா நார்மலாக அப்படியே ஃபோட்டோக்கிட்டே வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். பெட்ரூம் கதவு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. வச்சிட்ருக்கும்போதே பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுமே வந்துட்டார். வந்ததோடு பார்த்திங்கன்னா அவர் லஞ்சு முடிச்சுட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அவருக்கு லஞ்சு கொடுத்துட்டு பாப்பாவை அவரை வந்து பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் வந்து இந்த பூஜை படங்களுக்கு பூ வைக்கிறது இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையுமே நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். சன்வியை வந்து அவர் கேர் பண்ணிகிட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. வேலையெல்லாம் டக்கு டக்குனுமே நான் முடிச்சிட்டேன். நம்மக்கிட்ட அதான் பூஜை படங்களுக்கு செல்ஃப் வந்து சின்னதாக இருக்கிறனால இதை வந்து எப்போதுமே நான் வந்து கிழக்கு முகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சாமி படங்களை இது மாதிரி விசேஷமான நாட்களில் வந்து நான் கீழே இந்த மாதிரி வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிடுவேன். எனக்கு வந்து பெரிய செல்ஃபு இல்லை, சின்ன செல்ஃபு தான் இருக்குது. அதுவும் வந்து அது மேற்கு நோக்கி இருக்கிறதுனால விசேஷமான நாட்களில் கிழக்கு நோக்கி வச்சு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து தரையிலே வச்சு தான் நான் வந்து பூஜையெல்லாம் பண்ணுவேன். சுண்டலும் வச்சுட்டு இனிப்பு அவலும் வச்சாச்சு. பாசிப்பயிறு செய்யலான்னு தான் பார்த்தேன். டைம் வந்து எனக்கு கரெக்டாக இல்லை. அதனால் பொரி மட்டும் செஞ்சுட்டு கடையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். அதெல்லாமே வச்சுட்டு அப்படியே நீட்டாக சாமி கும்பிட்டாச்சு. நெய்வேத்தியமாக என்னெல்லாம் வைக்கிறோம் அப்படிங்கிறது இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறத சுத்தமாக நம்ம மனநிறைவோடு வச்சாலே அது ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூஜை வந்து எங்களுக்கு ரொம்பவே மனநிறைவாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நீட்டாக வச்சாச்சு. பாப்பாவோட புக்கு எல்லாமே என்னோடய ட்ரைபேட் எல்லாமே வச்சு நீட்டாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. நீங்களாம் எப்படி வந்து ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து என்னோடய வர்ற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். என்னோடய vlog videos எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு நான் டெய்லியுமே வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். நிறைய டிப்ஸ் வீடியோவும் உங்களோட நான் share பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் like பண்ணுங்கள். Thank you.